ஒரு மனிதனுக்கு ஏழு சக்கரங்கள் இருக்கிறது. அந்த ஏழு சக்கரங்கள் முழுமையாக இயங்கிக் கொண்டிருந்தால் மனிதனுக்கு வியாதி இல்லை. அந்த ஏழு சக்கரங்களுக்கும் நவகிரகம் கனெக்ஷன் இருக்குது. அந்த ஏழு சக்கரங்களில் அரை மணி நேரத்தில் நீங்கள் இயக்கலாம். அப்போ ஏழு சக்கரங்கள்னால தான் இயங்காதனால தான் மூக்கில் நமக்கு வந்து உடல் உள்ள வியாதிகள் வருது. முதல்ல கவனிச்சுங்க, ஏழு சக்கரங்களும் நவகிரக கனெக்ஷன் இருக்குது. சாப்பிட்ற சாப்பாட்டாலும் வியாதி இருக்குது, சக்கரங்க இயங்காதனால இருக்குது, நவகிரக கதிர்வீச்சுனாலையும் நமக்கு வியாதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கவனிங்க, மூலாதார சக்கரம் சரியாக இயங்கவில்லை என்றால் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தேவையற்ற எண்ணத்தை உருவாக்குகிறது. சுவாச சக்கரம் சரியாக இயங்கவில்லை என்றால் கர்ப்பப்பை கோளாறு, பயம், பெருங்குடல், ஆண்மை குறைவு, சிறுநீரல் பிரச்சனை உருவாக்குகிறது. மணிப்பூர் சக்கரம் சரியாக இயங்கவில்லை என்றால் அல்சர், சர்க்கரை வியாதி, வாயு தொல்லை, இறப்பை இறப்பை கணையம், பித்தப்பை, கல்லீரல், கவலை, துக்கம் இவற்றை ஏற்படுத்துகிறது. அனாஹத சக்கரம் சரியாக இயங்கவில்லை என்றால் இருதயம், நுரையீரல், ஆஸ்மா, இரத்த அழுத்த பிரச்சனை ஏற்படுத்துகிறது. விசுத்தி சக்கரம் சரியாக இயங்கவில்லை என்றால் தொண்டைப்புண், மூச்சுக்குழல், தைராய்டு சுரபி, குரல் வள பிரச்சனை ஏற்படுத்துகிறது. ஆக்ஞா சக்கரம் செய்ய என்றால் கண் பார்வை குறைதல், கெட்ட கனவு, தலைவலி, கண், காது, மூக்கு, பினியல் சுரபி பிரச்சனை ஏற்படுத்துகிறது. ஆக்ஞா சகசர சக்கரை செய்ய இயங்க என்றால் மன உளைச்சல், புத்தி மந்தம், சிந்தனையை சிதற செய்ய வைக்கிறது. இந்த பிரச்சனை தான் இந்த ஏழு சக்கரம் இயங்கலாம். இந்த ஏழு சக்கரங்களை அரை மணி நேரம் இயக்கிறதுக்கு இந்த உலகத்தில் இறைசக்தி மையத்தில் மட்டும்தான் கருதப்படுகிறது. அதனால் உங்கள் வியாதிகள் தானாக குணமாகும், வியாதிகள் வராது. ஏழு சக்கரம் இயங்கினான். மேலும் இறைசக்தி மையம் ஆன்லைன் கிளாஸ் நடந்து கொண்டிருக்கிறது. எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.